இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி அரசு சுகாதார ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு சுகாதார ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் சுகாதாரத்துறையில் காலி பணியிடங்கள் நிரப்புவது, விடுபட்ட நோயாளிகள் கவனிப்பு படி, நர்சிங் அலவன்ஸ், கருணை அடிப்படையில் பணி வழங்குதல் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கடிதங்கள் வாயிலாகவும் பேச்சுவார்த்தை மூலமாகவும் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து ஜூலை பதினைந்தாம் தேதி வாயிற் கூட்டமும் பதினெட்டாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தி முடிக்கப்பட்டது. ஆனால் அரசிடம் இருந்து எந்தவொரு பதிலும் வராததினால் தற்பொழுது ஜூலை முப்பதாம் தேதி ஊழியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த தர்ணா போராட்டத்திற்கு புதுச்சேரி அரசு சுகாதார ஊழியர் சங்கங்களின் சம்மேளன தலைவர் தில்லை கோவிந்தன் தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் அருள்முருகன் விளக்கவுரை ஆற்றினார். இக்கூட்டத்தில் கௌரவ தலைவர் கலைச்செல்வன், ஒருங்கிணைப்பாளர்கள் ஆனந்தராசன், புகழேந்தி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மேலும் இப்போராட்டத்தின் முடிவில் பொருளாளர் சீனிவாச பெருமாள் நன்றி உரை ஆற்றினார்.
எங்களுடைய சங்கத்தின் கோரிக்கைகளாக காலியுள்ள பணியிடங்கள் நிரப்புதல், கருணை அடிப்படையில் வாரிசுகள் வாரிசுதாரர்களுக்கு வேலை கொடுத்தல், நிலுவையில் உள்ள patient care allowance and nursing allowance, இந்த மூன்று கோரிக்கைகளை முன்னிறுத்தி பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றோம். இது அரசு ஆணை இருந்தும், மத்திய அரசாங்க ஆணை, மாநில அரசாங்க ஆணை இருந்தும் இரண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் முதல் இன்று இன்று ஸ்டில் டேட் வரல, இந்த நிமிஷம் வரல, எங்களுக்கு அதனுடைய நிலுவைத் தொகை கிடைக்கப்பெறவில்லை.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.